Hi நண்பா, welcome to guessing Tamilan. ஜனவரி மாதத்துக்கான ஃபாலோ நம்பர் கெஸ்ஸிங் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கேரளா லாட்ரிக்கான கெஸ்ஸிங் அதை மைண்டில் வச்சுட்டு இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக நம்ம கொடுத்த டிசம்பர் மந்த்துக்கான ரிசல்ட் என்ன, நம்ம கொடுத்த நம்பரில் என்னென்ன நம்பர் பாஸ் ஆகிருக்குங்கிறதையும் பார்த்துட்டு வந்துட்டு இந்த மாதத்துக்கான கெஸ்ஸிங் என்னங்கிறதையும் பார்ப்போம். வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டிசம்பர் மாதத்தில் நம்ம வீடியோ நம்பர் வீடியோ நம்ம வந்து சேனலில் அப்லோட் பண்ணியிருந்தோம். அதனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்த ரிசல்ட்டை நான் வந்து பார்த்துட்டு தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். சார்ட்டையும் நீங்களும் ஒரு முறை செக் பண்ணி பாருங்கள், எந்த மாதிரி ரிசல்ட் வந்திருக்கு அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெளிவாக தெரியும். இந்த ஆறுங்கிற நம்பர் முப்பத்தோரு நாளில் பன்னெண்டு நாள் போர்டில் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு இந்த சைபருங்கிற நம்பர் முப்பத்தி ஒரு நாளில் ஆறு நாள் வந்திருக்கு. மூணுங்கிற நம்பர் முப்பத்தி ஒரு நாளில் அஞ்சு தடவை போர்டில் வந்திருக்கு. எட்டுங்கிறது லாஸ்ட் முப்பத்தி ஒரு நாளில் ஏழு தடவை போர்டில் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு ஏபிஏசிபிசியில் எண்பத்தி மூணு முப்பத்தெட்டு சைபர் ஆறு அறுபதுங்கிற மாதிரி கொடுத்துருந்தோம். இதில் எண்பத்தி மூணு வரல, முப்பத்தெட்டு வரல, சைபர் ஆறு ஒரு தடவை வந்தது. ஆனால் நம்ம வந்து ரெண்டாந்தேதி தான் வீடியோ கொடுக்குறோம், அதனால் வந்து அதை நம்ம கணக்கில் எடுத்துக்க முடியாது. இந்த அறுபதுங்கிறது மூணு தடவை வந்துருந்துச்சு நண்பா. அடுத்ததாக ஏபிசி பாக்ஸில் வந்து எட்நூற்றி முப்பது, எட்நூற்றி முப்பத்தி ஆறு, முந்நூற்றி ஆறு, அறநூற்றி எட்டுங்கிற மாதிரி கொடுத்துருந்தோம். இது போக நம்பரை மிக்ஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிசி பாக்ஸில் நம்ம கொடுத்த நம்பர் போர்டில் வரல, மிஸ் ஆகிருக்கு. ஃபோர் டிஜிட்டை பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு சைபர் ஆறும் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சுங்கிற மாதிரி கொடுத்துருந்தோம். இதில் பாருங்கள், ஒரு ரிசல்ட் ஐம்பத்தி நாலு அறுபத்தஞ்சும் இன்னொரு ரிசல்ட் ஐம்பத்தி ஏழு எண்பத்தஞ்சுங்கிற மாதிரி வந்திருக்கு. மேபி நம்ம கொடுத்த நம்பர் உட்காந்துருந்தா ஒரு பெரிய வின்னிங் ஃபுல் வின்னிங்காக வந்திருக்கும். ஓகே, இந்த மந்த்துக்கான ஃபாலோ நம்பர் என்னங்கிறதையும் பார்த்துருவோம். இந்த மாதம் ரிப்பீட்டடாக ஒரு நாலு நம்பர் வருங்கிறது நம்ம கெஸ்ஸிங்காக இருக்குது. இந்த நம்பரை எப்படி நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறது உங்கள் விருப்பம்தான். ஃபாலோ பண்ணுறவங்க இந்த நம்பரை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை டெய்லி கெஸ்ஸிங் பார்த்து நான் ப்ளே பண்ணுறேன் அப்படின்னீங்கன்னா தாராளமாக நம்ம சேனலில் டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆல் போர்டில் ஒரு நாலு நம்பர், அது என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு ஒன்பது ரெண்டுங்கிறது தான் ரிப்பீட்டடாக வருங்கிறது நம்ம கணக்கில் வந்த நம்பராக இருக்குது. இதுக்கான ஏபி ஏசி பிசி நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ஐம்பத்தி மூணு தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி ஒன்பதுங்கிற நாலு நம்பர் மட்டும் நம்ம எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் முப்பத்தொம்போது, முப்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தொம்போது அந்த மாதிரி வந்ததுன்னா கூட தாராளமாக நீங்கள் எடுத்துக்கங்க. அதிகமாக நம்பர் கொடுக்கல, ஏன்னா ஃபாலோ நம்பருங்கில அதிகமாக நம்பர் கொடுக்க வேணாங்கிறதுக்காக நம்ம ஒரு நாலு நம்பரை மட்டும் கொடுத்துருக்கோம். ஓகே, ஏபிசியை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது, முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற ஒரு நாலு நம்பர் மட்டும் இந்த மாதத்துக்கான ஃபாலோ நம்பரில் தரோம். பாக்ஸுங்கிறது ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். ஏன்னா நம்பர் மிக்ஸ் ஆகி வரையில் பாக்ஸுங்கிறது ஒரு ஒரு நல்ல வின்னிங் வருங்கிற நம்பிக்கையில் பாக்ஸுங்கிறது நம்ம சஜஷனில் இருக்குது. ஓகே நண்பா, இது வரைக்கும் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், இது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இதில் கொடுக்குற வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பா. Thanks to all. நன்றி, வணக்கம்.